ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோதந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானே ஸ்வாஹா. அனைவருக்கும் இனிய பிறந்த தேதியினுடைய பலன்கள் நிகழ்ச்சி மூலம் வரவேற்கிற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். பெரியார் சோனியா மேடம் வணக்கம் வாங்க. வணக்கம். ஜெயஸ்ரீ மேடம் வணக்கம் வாங்க. சிவா வணக்கம் வாங்க. நலமா இருக்கீங்களா? உங்களுடைய அன்பும் ஆதரவும் முக்கியம் நம்ம சேனலுக்குன்னு பல முறை சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 பேர் பார்க்குறீங்க, 2 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. 4 பேர் பார்க்குறீங்க, 2 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? சோனியா மேடம் நலமாக இருக்கீங்களா? ஜெயஸ்ரீ மேடம், சிவா சார் எல்லாம் நலமாக இருக்கீங்களா? பெரியார் சோனியா மேடம், பெண் லைஃப் எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 2003 ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சோனியா மேடம் 19/8/2003, 19/8/2003 பெண், 22 வயசாவது, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க, பிறந்திருக்காங்க. சரிங்களா மேடம்? லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த 2025 ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து விளக்கேற்றி தினந்தோறும் விளக்கேற்றி கும்பிட சொல்லுங்கள், சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? இந்த 2025 அப்படிங்கிறது ஒரு கடுமையான காலகட்டமாக இருக்குது அவங்களுக்கு. அதனால் வந்து காலை மாலை 2 வேளையும் வந்து நெருப்பு, அதாவது நெருப்புகளை அதிகமாக பயன்படுத்தணும். அதாவது விளக்கேற்றணும், சாம்பிராணி போடணும், இந்த மாதிரி வேலைகளை நிறைய செய்ய சொல்லுங்கள். உங்களுக்கு 2026 தான் சிறப்பானதாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், சிறப்பானதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஓகேங்களா? 2026 கொஞ்சம் கடினமாக இருக்கும். திரும்ப 27 இந்த மாதிரி கஷ்டமாக இருக்கும். 26 தான் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் சோனியா மேடம். ஓகேங்களா? அவங்க அதிகமாக வந்து எல்லோ, லைட் ப்ளூ இந்த மாதிரி கலரை பயன்படுத்த சொல்லுங்கள் மேடம். எல்லோ, ப்ளூ இந்த மாதிரி கலரை பயன்படுத்த சொல்லுங்கள். கிரே கலர் இந்த மாதிரி பயன்படுத்த சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? உடல் நலத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள். சரிங்களா?
கண்ணில் பிரச்சனை இருக்கும், இதயத்தில் பிரச்சனைகள்லாம் வரும், ரத்தத்தில் ஒழுங்கற்ற அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸுங்கிறது சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள். ஓகேங்களா? மிஸ்டர் சிவா, கிரக சேர்க்கைகளை பற்றி கேள்விகள் வேண்டாம். உங்களுக்கு என்ன கேள்வி வேணுமோ அதை கேளுங்க, பலன் சொல்கிறேன் நான். கிரக சேர்க்கைகளுக்கான பதில் இல்லை நம்மகிட்ட. சரிங்களா? ஜாதக பலன்களோ கிரக சேர்க்கைக்கான பலன்களோ நம்மகிட்ட இல்லை. சரிங்களா? ஸ்ரீ ஜெயபாண்டி ஆன், ஓகே. 15/2/1994, 15/2/1994 ஜெயபாண்டி ஆன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. 31 வயசாகுது, 31 வயசாகுது, செவ்வாய்க்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க ஜெயபாண்டி. ஓகேங்களா? உத்தியோகம் பாக்கியம் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக இருக்குது. 2026 உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள்லாம் வரும். கவலைப்பட வேண்டாம். தினந்தோறும் தியானம் செய்த பழக்கமாக வச்சிங்க, சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு 2026க்கு அப்புறம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். 24ல் இருந்த கஷ்டங்கள் இப்போ 25ல் இருக்காது. ஆனால் 2026 தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பானதாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி ஜெயபாண்டி சார். ஓகேங்களா? அடுத்தது வந்து சங்கர் கணேஷ் வாங்க. ஹெல்த்து பற்றி கேட்டிருக்கீங்க. 1/7/2003, 1/7/2003, 1/7/2003. 2026 தான் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. இந்த 2025 அப்படிங்கிறது சுமாரான காலகட்டமாக இருக்குது. 2024 ரொம்ப மோசமாக இருந்திருக்கும், அந்த இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிகமாக வரத்துக்கு அதிக அளவு பிரச்சனைகள் இருக்குது. நிறைய அதிகமாக உடல் உழைப்பு வந்து உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் அதெல்லாம் வந்து அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு அதிகமாக இருக்குது. நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த வேலை செஞ்சாலும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. நீங்கள் வந்து light yellow light blue, light yellow light blue இந்த கலர் அதிகமாக பயன்படுத்திட்டு வாங்க. நிறைய தியானம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். சங்கர் கணேஷ், இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஜெயக்குமார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். வணக்கம், வாங்க. விஜயலட்சுமி மேடம் வாங்க. மதுமிதாக்காக கேட்டிருக்கீங்க. 1/4/1996, 1/4/1996. அரசு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க மதுமிதா. அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய முயற்சி வைக்கணும். சரிங்களா? 2025 கிடைச்சால்தான், இல்லாட்டி 2027 தான் உங்களுக்கு கிடைக்கும். 2026 உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இல்லை, சுமாராக தான் இருக்குது 2026. அதனால் 2025 இந்த வருஷத்தில் கிடைச்சால் கிடைச்சிடும். சரிங்களா? இந்த வருஷத்தில் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு 2026 சுமாராக தான் இருக்குது. 2027 தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
ஈரோடு மேரேஜ் என்னவோ ஈரோடு என்னவோ சொல்கிறீங்க. டேட் ஆஃப் பர்த் கொஞ்சம் கிளியராக போடுங்களேன். பெரியசாமி கோவிந்த் சரியாக போடுங்களேன். ஜெயக்குமார் நன்றி சொல்லியிருக்கீங்க. ஐயா இவரோட படிப்பு பழனிசாமி நீங்கள் என்னவோ சொல்லியிருக்கீங்க, எனக்கு சரியாக புரியல, கொஞ்சம் சரியாக போடுங்க சரிங்களா? இவருடைய படிப்பு கேட்குறீங்க சோனியா மேடம். 13/8/2006, 13/8/2006 ஆன் 19 வயசாகுது. என்ன அவருக்கு 2025-26 ரொம்ப 19 வயசு தான் ஆகுது. 2025-26 ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இவருக்கு ப்ரைவேட்டில் தான் வேலை, அரசாங்க வேலை வாய்ப்பு இருக்காது. அப்புறம் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் தான் அதிகமாக படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேறு என்ன வேணும் மேடம்? சோனியா மேடம் படிப்பு இதுக்கு வந்து லைஃப் ஃபுல்லாகவுமே ஒரு வேலை ஃபுல்லாகவுமே ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருந்துகிட்டு இருக்கும் இருக்கு. அதனால் இது இயல்பாக உள்ளது தான். தனியார் துறையில் தான் வேலை வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? வேறு என்ன வேணும்? அவ்வளோதான். படிப்பெல்லாம் அதான் ப்ரைவேட்டில் வேலை பார்ப்பார். சரிங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும். நன்றி. சங்கர் கணேஷ், உங்களுக்கு அரசாங்கத்தில் வேலைவாய்ப்பு 9/8/2003 9/8. அது சில பேர்லாம் நம்மெல்லாம் தவிர்க்க முடியாது. அவங்க எத்தனை வாட்டி கேள்வி கேட்டாலும், ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த அன்பு பாசறைங்கிறாங்கல்ல, அதில் நம்மளால் கட்டி போட்டவங்க சங்கர் கணேஷ், சோனியா மேடம், இவங்கெல்லாம். அது மாதிரி ராஜ்குமார், அது அஜித்குமார், நாகப்பட்டினம் அண்டு ராஜபாளையம், இவங்கெல்லாம் வந்து இன்னும் இது மாதிரி இருக்காங்க. இந்த ஸ்ரீ விஸ்வாத் வருவாங்க, இன்னும் நிறைய பேர் இது மாதிரி இருக்காங்க. இவங்கெல்லாம் அன்பு கைகளாக, அன்பு கரங்களால் கட்டி போட்டவங்க இவங்கெல்லாம், அன்பு பாச கைகளால். 9/8/2003. உங்க வந்து என்ன ஜாப் அப்ராடு சுச்சுவேஷன் கேட்டிருக்கீங்க. அப்ராடு சுச்சுவேஷன்லாம் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் சங்கர் கணேஷ், நீங்கள் அதெல்லாம் போகலாம். ஆனால் 2026 தான் நீங்கள் எது நினச்சாலுமே நினைக்கிறது எல்லாமே 2026 தான் உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. பிரகாஷ் வாங்க. How family life and marriage, family life. என்கிட்ட கிரக பலன்களை, கிரக சேர்க்கைகளை பற்றி கேட்க வேண்டாம். உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதை பற்றி கேளுங்க. ஓகேங்களா? கிரக சேர்க்கைகளுக்கு நான் பலன் சொல்கிறது இல்லை. சரிங்களா? எப்போது கிடைக்கும்? வேலை இல்லாமல் வேலையில் இடமாற்றம் கேட்கிறேன். சிவா சார் இப்போ கரெக்டாக கேட்குறாரு பாருங்க. 18/2/1990, 18/2/1990. வேலையில் இடமாற்றம் எப்போது கிடைக்கும் சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 35 வயசாகுது, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. 2026 தான் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து 2-3 வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, கிடைக்கல உங்களுக்கு. 2026 தான் கிடைக்கும். சரிங்களா? இந்த டிசம்பர், நவம்பர் டிசம்பருக்கு அப்புறமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 2025 நவம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறமே நவம்பர் டிசம்பர் அதுக்கப்புறம் உங்களுக்கு இடமாற்றம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் சிவா சார். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி.
விஜயலட்சுமி நன்றி சொல்லிக்க, நன்றி நன்றி. நரசிம்மன் வாங்க. 22/1/1990, 22/1/1990, திருவண்ணாமலை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை, சேலம் இதெல்லாம் வந்து ரொம்ப நெருங்கிய உறவுகள். 22/1/1990 நரசிம்மன். குழந்தை இல்லை எப்போது கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு 2022 அல்லது 23 திருமணம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? அதனால தான் நரசிம்மன் லைனில் இருக்கீங்களா? 22 அல்லது 23 உங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? 4 வருஷம் போட்டிருக்கீங்க, எக்ஸாக்டாக 4 வருஷம் இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். 2021 திருமணம்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் இருக்கும். 2022 அல்லது 23, 22 தான் இருக்கும். நீங்கள் 4 வருஷம் போட்டிருக்கிறதுனால எக்ஸாக்டாக இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். 21னா உங்களுக்கு வந்து இன்னும் 35 வயசாவது திங்கக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்கு 2026 சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியெல்லாம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? கொஞ்சம் காலதாமதமாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பானதாக இருக்கும், ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நரசிம்மன். நரசிம்மன் உங்களுக்கு பலன் சொல்லியாச்சு, சரிங்களா? யாரும் தயவுசெய்து காப்பி பேஸ்ட் பண்ணாதீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தான் நான் பலன் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? கிரக சேர்க்கைகளை பற்றி கேள்விகளை தவிர்க்கவும். உங்களுடைய கேள்விகள் என்னவோ அதை கேளுங்க, பலன் சொல்கிறேன். தர்ஷன் பிகே சென்னை, கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம், என் வேலையும் திருமணமும். ஓகே, நீங்கள் டேட் ஆஃப் பர்த் மேலா ஃபீமேலான்னு சொன்னால் போதும், ஓகேங்களா? உங்கள்கிட்ட கேள்வி அவ்வளோதான். 17/8/2000, 17/8/2000, தர்ஷன், 25 வயசாகுது, வியாழக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க, சரிங்களா? உங்களோட ஹெல்த்தில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதோடு சேர்ந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தொழிலையும் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு 2026 சிறப்பான காலகட்டமாக இருக்குது. 22, 23லாம் நிறைய கஷ்டப்பட்டுருப்பீங்க. 24 சுமாராக தான் இருக்குது. ஹெல்த்தும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளாக தான் இருக்குது, ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பெராலிசிஸ் வர்றதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? கால் பற்கள்லாம் ரொம்ப பிரச்சனைகளுக்குரிய அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு, இடுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அதிக அளவு வரும். அதான் உங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு 2026 சிறப்பான காலகட்டமாக இருக்குது, ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். தர்ஷன், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. சிந்து விஜய், சித்து விஜய், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லி கேள்வி கேளுங்க, பலன் சொல்கிறேன் நான். தீபக், உங்களுக்கு பலன் சொல்லியாச்சு.
Bhaskaran, Bhavya Dharshini, 19/2/2001, 19/2/2001. Native place Thuraiyur. இப்போ ஜாப் இல்லை, ப்ரைவேட் ஜாபுக்கு ட்ரை பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அரசாங்க வேலை வாய்ப்பாக கிடைக்கும். 2026இல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வேலை இல்லைங்கிறீங்க, உங்களுக்கு 2022லேருந்து வேலை சுமாராக தான் இருக்கும். 22, 23, 24 சுமாராக தான் இருக்குது. நீங்கள் மலை மீது உள்ள இறைவனை வழிபட்டு வாங்க, உங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். 2026இல் ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். தனியார் துறையும் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. சித்து விஜய், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லுங்கள், பலன் சொல்கிறேன் நான். சரிங்களா? தீபக், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். கீர்த்திகா, நீங்கள் மேலா ஃபீமேலா அதுக்காக கேள்வி கேட்கல, ஏன்னா நிறைய பேர் புரிய மாட்டேங்குது எனக்கு, அதனால தான். பவ்யதர்ஷினி உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். அதாவது உங்களுக்கு என்ன சிரமம் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. அதாவது மேலா ஃபீமேலான்னு போடுறதுல என்ன சிரமமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் நிறைய ராசி லக்னம்லாம் அடிக்கிறீங்களா, அதெல்லாம் நான் கேட்கறதே இல்லையே. Narasimhan, Siva thank you sir சொல்லிங்க, நன்றி நன்றி நன்றி. பெரியார் சோனியா நன்றி மேடம் சொல்லிங்க, நன்றி. ஜெயஸ்ரீ ஸ்ரீதர் செட்டு ஹை போட்டிங்க, வாங்க, நலமாக இருக்கீங்களா? அவருக்கும் வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சார் ஒரு நிமிஷம் திரும்ப வந்துடுறேன். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அன்பு செட்டு ஹாய் போட்டிருக்கீங்க, வாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. எனக்கு இங்கே இதில் வரலையே, எனக்கு இங்கே கீழே வரல. திரும்ப நான் ஒரே நிமிஷம் கட் பண்ணுங்க, எனக்கு வந்து ஸ்க்ரீனில் வரல, கட் பண்ணிட்டு திரும்ப வரேன் நான். கொஞ்சம் லைட் வெயிட் பண்ணுங்க.